Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம சூர்யா 1 இயர் ஒரு படங்கள் மட்டும் ரிலீஸ் பண்ண படங்களை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் சூர்யா ஒரே வருஷம் ஒரே ஒரு படங்கள் மட்டும் ரிலீஸ் ஆன படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் நேருக்கு நேர் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் வசந்த் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சிம்ரன் நடிச்சுக்காப்ல. இந்த படத்துக்கு இசை தேவா தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யா கூட விஜயும் சேர்ந்து நடிச்சுக்காப்ல. ரெண்டாவது படம் 2000 ஆண்டு தன்னுடைய 25வது வயசில், அதாவது நம்ம சூர்யாவுடைய 25வது வயசில் உயிரிலே கலந்தது அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படம் அந்த வருஷத்தில் ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு நம்ம சூர்யாவுக்கு. இந்த படத்தை KR Jaya அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகா வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்துக்காப்ல. இந்த படத்துக்கு இசை தேவா தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். மூணாவது படம் 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 32வது வயசில் வேல் படம் தாங்க. வேல் படம் வந்து அந்த வருஷத்தில் ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு நம்ம சூர்யாவுக்கு. இந்த படத்தை டைரக்டர் ஹரி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் டபுள் ரோல் நடிச்சுக்காப்ல நம்ம சூர்யா. அது என்ன ரோல் பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் வாசுதேவன் அப்படிங்கிற கேரக்டரில் அண்ணன் தம்பியாக நடிச்சுக்காப்ல நம்ம சூர்யா. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக அசின் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்துக்காப்ல. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். நாலாவது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 37வது வயசில் மாற்றான் படம் தாங்க. மாற்றான் படம் அந்த வருஷத்தில் ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு நம்ம சூர்யாவுக்கு. இந்த படத்தை KV Anand வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதுலேயும் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல நம்ம சூர்யா, ட்வின்ஸாக நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் அகிலன் விமலன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக காஜல் அகர்வால் வந்து ஜோடி சேர்ந்துருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். அஞ்சாவது படம் 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 41வது வயசில் 24 அப்படிங்கிற படம் தான் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படமும் அந்த வருஷத்தில் ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு நம்ம சூர்யாவுக்கு. இந்த படத்தை வந்து விக்ரம் குமார் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சமந்தா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை AR Rahman தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆறாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ஆறாவது படம் 2017ஆம் ஆண்டு தன்னுடைய 42வது வயசில் சிங்கம் 3 படம் தாங்க. இந்த படம் 2017ஆம் ஆண்டு சூர்யாவுக்கு ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டேரக்டர் ஹரி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்லங்க. இந்த படத்தில் துரைசிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா ஒரு போலீஸ் அதிகாரியாக கலக்கியிருப்பாப்ல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக அனுஷ்கா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்லங்க.
ஏழாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ஏழாவது படம் 2020ஆம் ஆண்டு தன்னுடைய 45வது வயசில் சூரரை போற்று அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருங்க. இந்த படத்தை டேரக்டர் சுதா கொங்கரா அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நெடுமாறன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சு பார்ப்பலாங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா அனுபமா அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்ல. நம்ம எட்டாவது படத்தை பார்த்துடலாம். எட்டாவது படம் 2021ஆம் ஆண்டு தன்னுடைய 46வது வயசில் ஜெய் பீம் படம் தாங்க. ஜெய் பீம் படம் 2021ஆம் ஆண்டு ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு நம்ம சூர்யாவுக்கு. இந்த படத்தை டிஜே ஞானவேல் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம சூர்யா சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் ஒரு லாயராக நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அதுக்கடுத்து ஒன்பதாவது படம் 2024ஆம் ஆண்டு தன்னுடைய 49வது வயசில் கங்குவா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆக போகுதுங்க. இந்த படத்தை டேரக்டர் வந்து சிவா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவி ஸ்ரீபிரசாத் தான் இசையமைச்சுக்காப்ல. இன்னும் இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. இந்த படம் இந்த வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். ஓகே, இந்த 9 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு கதை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சூர்யா இந்த 9 படங்களில் எந்த படத்தில் ரொம்ப சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.